இந்த ஆண்டுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட தேர்வு அட்டவணையை T N P S C வெளியிட்டுள்ளது.
சத்தம் என்ன?
இதில் ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான குரூப் போர் தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும்
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா என்னைய குள்ள சொன்ன பாக்குறா நீ நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
தேர்வு முறைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன.
தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகளை T N P S C நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான திருத்தியமைக்கப்பட்ட தேர்வு அட்டவணையை T N P S C வெளியிட்டுள்ளது. ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் நான்கு தேர்வு ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பது பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒன்று பி மற்றும் ஒன்று சிக்கான முதல் நிலை தேர்வு ஜூன் பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிறது. தொன்னூறு பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் ஒன்று முதல் நிலை தேர்வு ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறும். நேர்காணலுடன் கூடிய பட்டப்படிப்பு அளவிலான ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறும். இரண்டாயிரத்து முப்பது பணியிடங்களை கொண்ட குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ முதல் நிலை தேர்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும், டிப்ளமோ மற்றும் ஐடிஐ அளவிலான தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு நவம்பர் பதினேழாம் தேதியும் நடத்தப்படும் என T N P S C அறிவித்துள்ளது. இந்நிலையில் தேர்வு முறைகளில் சில மாற்றங்களையும் T N P S C செய்துள்ளது. இதன்படி குரூப் இரண்டு மற்றும் இரண்டு ஏ தேர்வுகளுக்கு ஒரே முதல்நிலை தேர்வு நடத்தப்படும். ஆனால் பிரதான தேர்வுகள் தனித்தனியாக நடத்தப்படும். குரூப் இரண்டு பிரதான தேர்வு விரிவான விடையளிக்கும் வகையிலும், குரூப் இரண்டு ஏ தேர்வு கொள்குறி வகை முறையிலும் இருக்கும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
குரூப் இரண்டு பணியிடங்களுக்கு இனிமேல் நேர்காணல் நடத்தப்படாது. குரூப் ஒன்று, இரண்டு, நான்கு ஆகிய தேர்வுகளைத் தவிர மற்ற தேர்வுகள் கல்வி தகுதியின் அடிப்படையில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பை தகுதியாக கொண்ட தேர்வுகள் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு என நடத்தப்படும். இதில் நேர்காணலுடன் கூடிய தேர்வு, நேர்காணல் இல்லாமல் தேர்வு என இருவேறு பிரிவாக இருக்கும். அதேபோல ஐடிஐ, டிப்ளமோ படித்தவர்களுக்கு தனியாக தொழில்நுட்ப சேவை தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. சட்டம் தொடர்பான தேர்வுகள் தனியாக நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் போல ஒருங்கிணைந்த தேர்வாக நடத்தும் வகையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
ஏய், அதான் மொச்சிருச்சுல, மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.